Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்களை அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி மகிழ்ந்தோம். மாணவ மாணவிகள் பாடல்கள் பாடினர், கவிதைகள் வாசித்தனர், பேச்சு போட்டி மாதிரி பேசினர். ஓவிய போட்டியில் முன்னாடியே நடத்திட்டு அதை தனியாக செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
கல்வி புகட்டல் என்ற பாரதியின் கூற்றிற்கிணங்க கல்வி.
பெயர் பி அனுஷா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது நான் காமராஜரை பற்றி பாடல் பாட வந்துள்ளேன். கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணீர் வருதே, கரும வீரரே எங்கள் காமராசரே, இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான், நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்ச விதைதானா இப்ப படி.
வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து வைத்த தெய்வமே.
ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி சர்வதேச போதை ஒழிப்பு தினமாக கூறி வருகிறோம். போதை பழக்கம் ஆண்கள் மட்டுமின்றி பெண்கள் இடத்திலும் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. போதைப் பொருட்களை தடுக்கும் விதமாக பல சட்டங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அதனை தடுக்க முடியவில்லை. நாட்டில் நோய்களும்.